வணக்கம் நண்பர்களே, welcome to Jezlin Garden YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் பெனிஃபிட்ஸ், ivy gourd இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கோவக்காய் செடி பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க, பூவெல்லாம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் இதில் நிறையா இருக்குது. ஒன்றுனா சொல்கிறேன். இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இது மாதிரி படர்ந்துட்டு போகுது பாருங்கள், கேட்லெல்லாம் படர்ந்து வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. அதோட காய் பார்த்துருப்பீங்க, இதான் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கியிருப்பீங்க. ஓகேவா? இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கோவக்காய். ஓகே, ஸோ இந்த கொடியை பார்க்கலன்னா இப்போ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் படர்ந்து வந்திருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரலாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தும். கோவக்காயில் உள்ள இயற்கை சத்துக்கள் சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவும். நோயாளிகளுக்கு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. நீங்கள் சர்க்கரை நோயாளிகள் இல்லாமல் இருந்து இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் உங்களை பக்கத்தில் நெருங்காது. வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கோவக்காய் பொரியலை வச்சு நீங்கள் சாப்பிடலாம், அல்லது கூட்டாக வச்சு சாப்பிடலாம். மலச்சிக்கலை தீர்க்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. குடல் செயல்பாட்டை சீராக்கி மலச்சிக்கலை உங்களுக்கு குறைக்கும். மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா கோவக்காய் அடிக்கடி எடுப்பது நல்லது. கோவக்காய் குழம்போ அல்லது கூட்டோ வச்சு சாப்பிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எடை குறைக்க, அதிக வெயிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்கள் எடையை குறைக்கணும் அப்படின்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால எடையை குறைக்க உதவுகிறது. கலோரி வந்து ரொம்ப குறைவு. ஸோ நார்ச்சத்து அதிகம், கலோரி குறைவு, இந்த ரெண்டும் சேர்த்தானா உங்களுக்கு பசியை அடக்கி எடை குறைப்புக்கு உதவும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பை ஆரோக்கியம். சுத்தமான இரத்த ஓட்டத்தை கொடுத்து கல்லீரல் ஆரோக்கியத்தில் இது ரொம்ப பங்கு வகிக்குது. ஸோ கருப்பை ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த கோவக்காய் இதை வந்து பொரியலாவோ அல்லது கூட்டாவோ குழம்புல போட்டு அல்லது குழம்பாவோ வச்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, சி, அயான் போன்ற சத்துக்கள் இதில் இருக்குது. ஹீமோகுளோபின் உங்களுக்கு சீராக இருக்கிறதுக்கும் இந்த கோவக்காய் ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த கோவக்காயை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுகள் இருப் இருக்கிறதுனால உடல் பாதுகாப்பு சக்தி அதிகரிக்கும். தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வாங்க.
தோல் அண்டு முடி, ஸ்கின், ஹேர், இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தோல் நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த கோவக்காய் உணவை நீங்கள் எடுக்கிறது மிகச்சிறந்ததாக இருக்கும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய தோலுக்கும் முடி வளர்ச்சிக்கும் மிகவுமே உதவிகரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவதாக உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப பயன்படுகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தரும் ஒரு காய்கறி. கோடையில் சாப்பிட்டால் உடல் சூடு குறையும். அடுத்து ஃபைனலாக செரிமான மேம்பாடு. உங்களுக்கு செரிமானத்தில் ஏதாவது சிக்கல் இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த கோவக்காயை உணவில் எடுத்துக்கோங்க. வயிற்று எரிச்சல், அமிலத்தன்மையெல்லாம் இது குறைக்கிறதுனால செரிமானம் மேம்படும். ஸோ இந்த மாதிரியான இயற்கையாக கிடைக்கிற இந்த கோவக்காயை நீங்கள் சாப்பிட்டு வருவது நல்லது. மார்க்கெட்டில் இருக்கும், இல்லைனாலும் நீங்கள் இயற்கையாக இந்த மாதிரி கொடி வகை படர்ந்துருக்கும். இந்த காயை நீங்கள் பறித்து உணவில் நல்ல ஒரு கூட்டாவோ அல்லது குழம்பாவோ வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கூட்டாக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இது ஒரு காய் இருக்குது பாருங்கள். இது எங்கள் வீட்டு கேட்லேயே படர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பை.